போதப்பா, உனக்கு என்ன ஆச்சு? இப்படி எல்லாம் வந்து காவி மயமா வந்துட்டா?
யோ என்னையா மறுபடியும் மாலை கீழே போட்டியா?
எனக்கு ஒன்றும் ஆகவில்லை மகளே, ஆவதெல்லாம் அவன் செயல்.
ஆமா, மாலை கீழே போட்டு வந்துட்டியா மறுபடியும்?
மாலை மட்டும் போடவில்லை பெண்ணே, மானிட வாழ்க்கையே வெறுத்து விட்டேன்.
போதப்பா, என்னப்பா என்னென்னமோ பேசுற?
நேற்று வரை இருந்த பூதப்பன் நான் இல்லை, இன்று முதல் ஸ்ரீ பூதலிங்க சாமிகள்.
சாமிகளா? பூதலிங்க கட்டண பொண்டாட்டி விட்டுட்டு திடீர்னு இப்படி காய் வேட்டி எடுத்து கட்டிட்டு வந்துட்டா என்னப்பா அர்த்தம்?
இந்த கண்டால ஒளி வேணாம் என்ற அர்த்தம்.
சரி, இவளை வேணான்னு சொல்ற நீ அப்படியே போயிருக்க வேண்டியது தானே. காசி ராமேஸ்வரன் மறுபடியும் இங்க வந்தா?
காசி உடை தரித்து காசிக்கு புறப்பட இருக்கிறேன். ஆகையால் என்னை காணவில்லை என்று நீங்கள் கவலைப்படக்கூடாது என்பதற்காக கடைசியாக சொல்லிவிட்டு செல்ல வேண்டாம் என்று வந்திருக்கிறேன்.
அப்பா, நீ எங்கேயும் போயிட்டு போ, எனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு போ.
இதோ பாரம்மா, உனக்கு திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை இருந்தால் அதை என்னிடம் கேட்காதே. ஏனென்றால் எனக்கும் உனக்கும் எந்த சம்மதமும் கிடையாது. உன்னை பெற்றவளையும் அவளை ஒட்டியவனையும் செய்து வைக்க சொல். நான் காசிநாதனை சந்திக்க கால்நடையாக புறப்பட்டு விட்டேன்.
ஐயோ, கட்டின பொண்டாட்டி பிள்ளைங்களை விட்டுட்டு இப்படி அனாதையா போகணும்னு எப்படி உனக்கு எப்படி தோணுச்சு? உனக்கு எப்படி மனசு வந்துச்சு?
கட்டிய கணவனை விட்டு விட்டு கண்டவனோடு கட்டிலுக்கடியில் கட்டிப்பிடித்து கொண்டு இருந்த உன்னை கைகழுவி விட்டு கடவுளை காண நினைப்பது ஒன்றும் குற்றமில்லையே. நீங்கள் செய்த காரியத்துக்கு உனது கொண்டை அறுத்து அவன் மண்டையை ஒடித்து என்னுடைய ஆத்திரத்தை தீர்த்திருப்பேன். அதை நான் செய்ய விரும்பவில்லை. அப்படி நான் செய்திருந்தால் காவல்துறை என்னை கைது செய்து கடும் தண்டனை வழங்கியிருக்கும். ஆகையால்தான் நான் காசிக்கு புறப்பட்டு விட்டேன்.
போதப்பா, நீ காசிக்கெல்லாம் போக வேணாம்பா, நீ இங்கே இருப்பா.
முடியாது, நான் காசிக்கு சென்றே ஆக வேண்டும்.
காசிக்கு போவேன்.
யோ இங்கே ஏறியா, சொன்னா கேளியா, காசிக்கு போறேன் கீசிக்கு போறேன்னு சொல்லாதயா.
முடியவே முடியாது, நான் சென்றே ஆக வேண்டும்.
போதப்பா, ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் காசிக்கு போலாமா வேணாமான்னு முடிவு பண்ணிக்கப்பா.
இந்த கேடு கிட்டவளை தான் உன்னுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு வாழ்க்கையை வீணடித்துக் கொண்டிருக்கிறாள். ஐயா வஞ்சகனே, அதுபோன்று நானும் கேட்பேன் என்று நினைக்கிறாயா? முடியாது, ஒரு காலம் முடியாது.
எங்கிருந்தே இருந்த வந்த உன்னால் என் இரு குஞ்சுகளையும் இழந்து தவிப்பது போதாதா?
அப்பா நீ என்னப்பா இப்படி சொல்ற? ஒண்ணு கூடுறதுக்கு ஒரே குஞ்சு தான்பா வச்சிருந்தா என்னப்பா ரெண்டு குஞ்சு ஏதுப்பா உனக்கு?
குழந்தாய், இது ஒரு மிக சிறந்த கேள்வி. என்னிடம் இருந்தது ஒன்று மட்டும்தான்.
சரி
ஆனால் என்றைக்கு இவள் கழுத்தில் மாலையிட்டு இவளை மணந்து கொண்டனோ அன்றையிலிருந்தும் அவளுடையதும் என்னுடையது தானே. அதைத்தான் சொன்னேன். அதில் ஒன்றை இவன் ஆட்டை போட்டு விட்டான், இன்னொன்றை ஆட்டுக்கடாயை வைத்து இடிக்க வைத்து விட்டான். ஒன்று நசுங்கி போய்விட்டது, இன்னொன்று நாசமா போய்விட்டது.
பூதப்பா, நீ நினைக்கிற மாதிரி நாசமாலாம் போலப்பா. நான் சொல்றதை கேளு. பொண்ணு தாய்க்கும் எனக்கும் எந்த ஒரு தப்பான தொடர்பும் கிடையாது. பொண்ணு தாயே வேற யாரும் இல்லை, என்னோட தாய் மாமன் பொண்ணு தான். முறை பொண்ணு தானே. நான் என்னைக்குமே இவகிட்ட நான் முறை தவறி நடந்துக்கிட்டது இல்லைப்பா. சின்ன வயசுலேயே அப்பா அம்மா இல்லாதனால எங்கள் தாய் மாமா தான் என்னை வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சாரு. அந்த நன்றி கடனுக்காகத்தான் மாமன் பொண்ணை பார்த்துட்டு கொஞ்சம் பணம் கொடுத்துட்டு போகலான்ட்டு வெளிநாட்டிலேருந்து வந்தேன். வந்து ஊருக்குள்ளே உன்னை விசாரிச்சப்ப நீ பொண்ணு தாயை விட்டுட்டு எது கூத்துல கீத்துலும் வச்சுக்கிட்டு திரியிறதான் சொன்னாங்க. சரி, உன்னை திருத்தணுன்றதுக்காகத்தான் நான் பொண்ணு தாயிட்ட நெருங்கி பழகுற மாதிரி நடித்தேன். ஆனால் தவறு எதுவும் பண்ணல. நான் இவகிட்ட பழகிறத தெரிஞ்சு உன் மனசு எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கான், அதே மாதிரி தாண்டா நீ ஊரில் இருக்கிற மற்ற பொம்பளைகிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுறத அவ மனசும் கஷ்டப்பட்டிருக்கோம். ஏன்னா நீயே சொல்றா, உனக்கு ஆம்பளைக்கு ஒரு நியாயம், பொம்பளைக்கு ஒரு நியாயமா?
சேனப்பா, நீ சொல்றதெல்லாம் உண்மைதான். நான் சில பெண்களிடம் பகாத உறவு வைத்திருந்தது அப்பத்தான். என்னை மன்னித்து விடு. ஆனால் நீ சத்தியமாக சொல், பொண்ணுத்தாயை ஒன்றுமே செய்யவில்லையா?
போதப்பா, நான் சத்தியமாலும் ஒண்ணுமே பண்ணல. ஆனா இந்த பாட்டுக்கு அப்படியே ஆடும்போது மட்டும் லைட்டா கைப்பட்டுடுச்சு, அவ்வளவுதான். மற்றபடி தப்பு ஒன்றும் பண்ணல.
பரவாயில்லை பரவாயில்லை.
இனிமேலாவது யாரும் யாருக்கும் துரோகம் பண்ணாம அவங்க அவங்க மனச்சாட்சிப்படி வாழுங்க. இதை பாரு போதப்பா. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இந்த ஆட்டுக்கடா இடிச்சதுல உன் குஞ்சிய அடிபட்டு கோணஞ்சிக்கிட்டு போயிடுச்சுன்னு கவலைப்படாத. இப்போ கை கால் உடஞ்சா எப்படி ஒரு பிளேட் வச்சு தைச்சி ஆப்ரேஷன் பண்ணி சரி பண்ணிடுறாங்கல்ல, அதே மாதிரி உன்னதுலேயும் வச்சு தைச்சி அது சரி பண்ணிடலாம். நீ ஒன்றும் கவலைப்படாத. அதுக்கு எவ்வளோ செலவுனாலும் அதை நான் பார்த்துக்கிறேன். அதே நாளடைவு சரியாக போயிடும். அப்புறம் அதுக்காக நீ மருந்து மாத்திரலாம் சாப்பிடணுன்றதுலாம் இல்லை. ஏன்னா சரியா பொண்ணு தாயே, நீயும் கவலைப்படாத. இதெல்லாம் சரியாகி போச்சுன்னா எல்லாம் சந்தோஷமா இருக்கலாம். ஓகேவா?
யோ ஆமா, இனிமே காசிக்கு போறேன் கீசிக்கு போறேன்னு சொல்லிட்டு எங்கேயும் போக கூடாது. எங்க கூட ஏதாவது நீ இருக்கணும், புரியுதா?
டேய் என்னடா ரெண்டு அப்பா இருந்து எனக்கு கடைசி வரைக்கும் கல்யாணமே பண்ணி வைக்காத போறீங்க?
உனக்கு ரொம்ப व्यசனம்.
அம்முக்குட்டி, இங்க வா, வா, வா. நான் சொல்ற மாதிரி மட்டும் கேளு. உனக்கு வர வாரத்திலேயே கல்யாணம் நடக்கும். நீ என்ன செய்யற, எனக்கு நல்ல மாப்பிள்ளையா அமையணும்னு வேண்டி அந்த ஓம் சக்திட்டு வேண்டிக்கிட்டு விரதம் இருந்த கோயிலுக்கு போயிட்டு வா. உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கும். நான் உடனே உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடுறேன்.
சரி.
சரியா?
ஆ, சந்தோஷம்தான்.
இப்ப சந்தோஷமா? ஐயோ, அம்முக்குட்டி மூஞ்சில சந்தோஷத்தை பாரு.